ஃபர்ஸ்ட் டைம் இட்டாச்சியோட டெத் சீனை பார்க்கும்போது அந்த அளவுக்கு தாக்கம் இருந்திருக்காது. ஏன்னா அந்த மொமெண்ட் வரைக்கும் இட்டாச்சி ஒரு வில்லனா தான் காமிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இட்டாச்சி இறந்ததுக்கு அப்புறம் சாஸ்கே கிட்ட ஒபிட்டோ இட்டாச்சியை பத்தி ஒரு ஸ்டோரி சொல்லுவார் பாருங்க, அவ்வளவுதான். அந்த பேக் ஸ்டோரியை கேட்டுட்டு அழுகாதவனே இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு சொட்டு கண்ணீராத விட்டுருவான். இட்டாச்சி அவரோட வாழ்நாள் முழுக்க மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் அமைதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மத்தவங்களுக்காக போராடி சொந்த மக்களோட பார்வையில தன்னை கெட்டவனா காமிச்சுக்கிட்டு நல்லவனா வாழ்ந்து இறந்து போயிருப்பாரு. இட்டாச்சி சாகிற அந்த கடைசி நிமிஷத்துல கூட அவரோட அமத்ரட்சுவை சாஸ்கேக்கு கொடுத்திருப்பாரு. எப்படி நம்ம உயிர் போக தான் போகுது, அது தான் தம்பி கையால போனா அவனுக்கு மங்கேக்யூ ஷரிங்கன் கிடைக்குமேன்னு தான் தம்பி கையாலே இறந்து போயிருப்பாரு. தான் சாவை கூட மத்தவங்களுக்கு தான் கொடுத்துட்டு போயிருப்பாரு. இது எல்லாத்துக்கும் மேல ரீஅனிமேஷன் ஆகி வந்தப்போ அவர் நினைச்சிருந்தாருன்னா எப்படி வேணா அவரோட விதியை மாத்திருக்க முடியும். ஆனா அப்பவும் கூட இந்த ஷினோபி வேர்ல்டை காப்பாத்திட்டு நிம்மதியா நிரந்தரமான தூக்கத்துக்கு போயிருப்பாரு. எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் நருட்டோ சீரீஸ்ல ஃபேவரட் இருக்கலாம். ஆனா எல்லாருமே மரியாதையும் மதிப்பும் கொடுக்குற ஒரே ஆள்னா அது இட்டாச்சி உச்சிஹா தான். இட்டாச்சியோட கடந்த காலம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த டெத் சீனை போய் பார்த்தீங்கன்னா தன்னை அறியாமலே கண்ணு கலங்கிடும். அவ்வளவு பெரிய தாக்கம்.